வணக்கம், Sudha Kitchen. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுங்க. வச்சுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு சம்பா ரவையும் சம்பா கோதுமை ரவா அதையும் ஒரு கைப்பிடி ஜவ்வரிசியும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்குங்க. பொரிஞ்சி வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு இதை லேசாக அலசி ஊற்றிப்போம். அலசியாச்சு. இது வேகிறதுக்கு ஒரு முழுகிற அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி விட்டுப்போம். தண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். ஒரு வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்ல நெய் விட்டுக்குங்க. விட்டுக்கிட்டு நான் வந்து தூளாக கொஞ்சம் நுணுக்கிக்கிட்டேன். முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு செவந்த உடனே கொஞ்சம் திராட்சை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துப்போம். எல்லாம் நல்லா செவந்த உடனே நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த இந்த சம்பா ரவா கோதுமையும் இது ஜவ்வரிசியையும் இதில் சேர்த்துப்போம். சேர்த்து பிரட்டி விட்டுட்டு இதில் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துப்போம். சர்க்கரை சேர்த்துட்டு வாசத்துக்கு ஏலக்காயும் ஜீனியும் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சோடனே காய்ச்சி ஆற வச்சுருக்கிற திக்கான பாலை இதில் சேர்த்துப்போம். ஒரு கொதி கொதிக்கி இறக்கி வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, அருமையான சம்பா ரவை ஜவ்வரிசி பாயாசம் தயார். இன்றைக்கி சஷ்டி ஒன்று சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.